இன்னும் 48 மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புதிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. என்னங்க டெய்லியும் 22ஆம் தேதி 48 மணி நேரம் இதே சொல்லிட்டு இருக்கீங்க, எங்கே தாங்க போகும் இது, புயலாக மாறுமா மாறாதா அதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி இதோட ஒரு கூடுதலாக ஒரு தகவலை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு நம்ம இப்போது விரிவாக பார்க்கலாம். வானிலை ஆய்வு மையம் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய முன்னறிவிப்பில் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது 22ஆம் தேதி வாக்கில் உருவாகக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 24ஆம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து 24ஆம் தேதிக்கு பிறகான 48 மணி நேரத்தில் தொடர்ந்து இதனுடைய நகர்வுங்கிறது மேற்கு வடமேற்கு திசையில் நகரும் சொல்லியிருக்காங்க. இதுதான் முன்னே சொன்னாங்களே, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டால் அது மேலும் வலுவடைந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேலும் வலுவடைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதினா என்ன, எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி அப்படிங்கிறது நமக்கு வானிலை ஆய்வு மையம் சொல்லக்கூடிய அந்த இடம் அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய கடலோர பகுதிகளை ஒட்டியிருக்கக்கூடிய ஒரு கடல் பகுதி தான் தென்மேற்கு வங்கக்கடல்னு சொல்கிறாங்க. அது வங்கக்கடலை நமக்கு ஆறாக பிரிச்சிருக்கிறாங்க. தெற்கு வங்கக்கடல், மத்திய வங்கக்கடல், வடக்கு வங்கக்கடல். இதில் நமக்கு இது தென்கிழக்கு வங்கக்கடல், இது தென்மேற்கு வங்கக்கடல். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நான் ஒரு தோராயமான ஒரு கோடு தான் போட்டிருக்கேன். இப்போது தமிழ்நாட்டுடைய இந்த கடலோர பரப்புலாம் இருக்கு இல்லையா, இது முழுவதுமே தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியாக தான் அடையாளம் காணப்படுது. ஸோ இந்த இடத்துக்கு வந்து தான் இது புயலுக்கு முந்தைய நிலையான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலை வரையிலும் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. இதனால் நமக்கு என்னங்க இருக்குது, இது நமக்கு புயல் நம்மக்கிட்ட வரும்னு சொல்லவே மாட்டீங்க, அப்புறம் இது நமக்கு என்ன அப்படின்னு கேட்டால் இதனால் மழை வருவதற்கான வாய்ப்பு நிச்சயம் இருக்குன்னு வானிலை ஆய்வும் சொல்கிறாங்க. எப்படி மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வானிலை சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கு வரக்கூடிய நாட்களில் இந்த மழைக்கான வாய்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பார்க்கலாம். இந்த மலைமேக கூட்டங்களை பார்க்குறோம். இது 20ஆம் தேதி இன்றைய தினத்துக்கான முன்னறிவிப்பில் இருக்கக்கூடியது. இது 22ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடிய நாளில் இந்த மலைமேக கூட்டங்கள் இருக்கக்கூடிய இடம் இது. இதே 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகக்கூடிய நாள். அன்று நாளில் பாருங்கள், இன்னும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் தான் இதோடைய சுழற்சி இருக்கிறது. அதற்கு பிறகு 26ஆம் தேதி, ஏன்னா 24ஆம் தேதியிலிருந்து 48 மணி நேரத்தில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த நாளில் பாருங்கள் நல்லாவே சொல்லுது. ஸோ இதனுடைய நகர்வுங்கிறது மாறுபடும். நமக்கு இந்திய வானிலை மையம் சொல்கிறதுங்கிறது பல்வேறு தரவுகளை வச்சு சொல்கிறாங்க. நாம் ஒரு நம்மளுடைய புரிதலுக்காக விண்டியில் இருக்கக்கூடிய European centre for medium range forecast சொல்லக்கூடிய ECMWF மாடல்லேருந்து நம்ம பார்க்குறோம். இந்த மாடலில் நம்ம இன்னும் தள்ளி பார்க்கலாம். அடுத்து 27ஆம் தேதி 28ஆம் தேதியெல்லாம் பாருங்கள், இன்னும் தமிழ்நாட்டுடைய கடலோர பரப்பு கிட்ட வந்து மழை மேகங்கள் அதிகம் மழை பொழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதா சொல்கிறாங்க. இந்த மாடலுக்கும் இந்திய வானிலை மையம் கொடுப்பதற்குமான வேறுபாடுகள் நிறைய இருக்குது. ஏன்னா இது ஒரு தரவுகள் அடிப்படையில் கொடுக்கப்படுது. இந்திய வானிலை மையம் பல்வேறு தரவுகளை ஆராய்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய தகவலுங்கிறதுனால இந்திய வானிலை ஆய்வு மையம் இதை விட துல்லியமாக சொல்லுவாங்க. ஏன்னா இது நமக்கு அடுத்தடுத்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு புரிதலுக்காக நம்ம இந்த வடிவில் பார்க்குறோம். இப்போ இந்த சூழலில் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா வானிலை ஆய்வு மையம் தற்போதைய சூழலில் மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய விவரங்களை வெளியிட்டிருக்காங்க. இதுன்னு மாறுபடலாம். இன்றைக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த மாவட்டங்களில் மட்டும்தான் மழைக்கான வாய்ப்பு இருக்கானா நிச்சயம் மாறுபடும். இன்றைய இப்போ இருக்கக்கூடிய தரவுகள் அடிப்படையிலான கனமழைக்கான எச்சரிக்கைங்கிறது கடலோர மாவட்டங்களில் டெல்டா, கடலூர், அதே போன்று தென் மாவட்டங்களுக்கு நாளை தினம் கனமழையாகும். அதற்கு பிறகான நாட்களில் நமக்கு தென் மாவட்டங்கள் முழுவதுமே கடலோர பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு என்பது கனமழை என்ற அளவில் நீடிக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து 23ஆம் தேதிக்கு பார்க்குறோம். அதற்கு பிறகாக 24ஆம் தேதி பாருங்கள். அது 25ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மட்டும் மழைக்கான வாய்ப்பு கனமழை என்ற அளவு நீடிக்கலாம்னு சொல்லப்படுது. இன்னும் நெருக்கத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக 24ஆம் தேதி வலுவடைந்ததுக்கு பிறகு உறுதியாக எந்த பகுதிக்கு புயல் என்ற அளவில் உருவாகுமா, அது உருவானால் எந்த இடத்துக்கு போக முடியும், அது போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வானிலை ஆய்வு மையம் 24ஆம் தேதிக்கு பிறகான அதனுடைய நகர்வுக்கு ஏற்ப தான் சொல்ல முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் நாம் காத்திருக்கக்கூடிய நேரங்களில் இப்போதைக்கான அப்டேட் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இது புயலுக்கு முந்தைய நிலையை வரையிலும் எட்டி ஒரு வலுவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலையில் அது இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மழையை எதிர்பார்க்கலாம், எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்குங்கிறத வானிலை ஆய்வும் சொல்லுவாங்க.